அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்கள் வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவரால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் குரு பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் கேது, கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே ராசியில் 5ஆம் இடத்திற்குரிய சுக்கிரன் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்வையிடுவது மூலமாக குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகள் இருந்தாலும் பெரும் பாதிப்பு இருக்காதுங்க. அந்த பிரச்சனைகளும் இந்த வார இறுதிக்குள் நிச்சயம் நீங்கி குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதற்கு தகுந்த படிப்படியாக குருவும் சப்தமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கேது உங்களுடைய சிந்தனையை வலுப்படுத்தி முயற்சிகளை வெற்றி பெற வைப்பாருங்க. நீங்கள் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அந்த முயற்சிகளுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதிக்குள் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் புதன் 2ஆம் இடத்தில் சூரியனோடு இணைந்து யோகத்தை தருகிறாருங்க. இதனால் பத்திரிகை, தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உத்தியோகத்தில் சில முன்னேற்றங்களையும் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிந்தவர் இப்போது கடகராசிக்கு பயிற்சியாகிறார். அவர் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். எனவே உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு அகலுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. ஏனென்றால் இந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அவற்றை வெற்றிகரமாக செய்து முடித்து சந்தோஷத்தில் திகழ இருக்கீங்க. உங்கள் ராசியில் குருவினுடைய ஆதிக்கம் இருப்பதால தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. அதே நேரம் பண பயமும் நிம்மதி குறைவும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சுக்கிரன் உங்களுடைய ராசி பெயர்ச்சியாகி சஞ்சரிக்க இருப்பதால், அதுவும் குருவோடு இணைந்து சஞ்சரிக்க இருப்பதால் என்ன மாதிரியான குழப்பங்கள் இருந்தாலும் மன சங்கடங்கள் இருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. காரியத்தை முடிக்க முடியாமல் அவதியுற்று வந்தவங்களுக்கு இந்த வாரத்தின் இறுதிக்குள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை வெற்றிகரமாக முடித்து சாதிக்க இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக ரிஷபராசியில் சஞ்சரித்தவர் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் மிதுன ராசியான உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். விரயாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது விரயங்கள் அதிகரிக்கதாங்க செய்யும். ஆனால் இந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல் திட்டமிட்ட காரியங்களை அதிக செலவு செய்தே முடிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. மனக்குழப்பம் அகல இருக்கு. புதிய முயற்சிகளை நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை தக்க சமயத்தில் கை கொடுக்க இருக்கு. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கை ஒண்ணுங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. அதே போல உங்களுடைய சொந்த பந்தங்களோடு இணைந்து நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் கேதுவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த செவ்வாய் தற்போது கன்னி ராசிக்கு பயிற்சியாகி தனி செயல்படுகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெற இருக்குதுங்க. அதே போல் மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்காமல் இருந்தவர்கள் இந்த வாரத்தினுடைய இறுதிக்குள் உங்களுக்கான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு கிடைத்து விடுங்க. ஏனென்றால் மேலதிகாரி உங்களுடைய திறமையை புரிந்து உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்களின் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் புதன். அவர் தனஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் தனவரவு தாராளமாக வந்து சேருங்க. குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. விட்டு போன வரன்கள் மீண்டும் வரலாம். வீடு கட்டும் முயற்சி பலன் தருங்க. அதே போல் பெற்றோருடைய ஆதரவு பெரிதும் உதவிகரமாக இருக்குங்க. வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குவது பற்றி சிந்திப்பீங்க. உடல்நல குறைபாடுகள் அகல இருக்கு. வெளிநாடு செல்லும் முயற்சிக்கு அஸ்திவாரம் அமைத்துக் கொள்வீங்க. அதே போல் வருமான உயர்விற்கு நற்பலன்கள் மூலம் வழிபிறக்க இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பங்கு சந்தை மூலம் பலன் பெறும் நேரம் இதுங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்கள் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரம் என்றதாங்க சொல்ல வேண்டும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் அவர்களுடன் சுணுங்கமாக நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் மகிழ்ச்சி நிலவ இருக்கு. கலைஞர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை தேவை. பெண்களுக்கு குடும்ப சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். பணியாளர்களுடைய பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்கதாங்க செய்து. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பார்வை ஏற்படுகிறது. அதாவது இந்த வாரம் முழுவதும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும்போது நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. 8க்கு அதிபதி வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம புனித பயணங்களை மேற்கொள்வீங்க. தந்தை வழி ஆதரவு குறுக்கீடுகள் வரலாம். சகோதர வழியில் சச்சரவுகளும் மோதல்களும் உண்டுங்க. கவனம் தேவை. அரசியல் களத்தில் இருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ஜென்ம குரு வனத்திலே என்று மூதுரையும் இருக்குதுங்க. அதாவது குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும் என்பதையே இம்மூதுரை எடுத்துக்காட்டுது. ஸ்ரீராமபிரான் வனவாசம் சென்ற போது அவரது ஜாதகத்தின் கிரகநிலைகளின்படி அவரது ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருந்ததையே அப்பழமொழி எடுத்துக்காட்டுது. அதாவது வனவாசம் செல்வதற்கு சமமான துன்பத்தை குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் அனுபவிப்பார்கள் என்பது கருத்து. ஆனால் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரங்களையும் கணிப்பில் எடுத்துக்கொண்டே பலன் கூற வேண்டும் என்பதால் இவை உண்மையான கூற்று கிடையாதுங்க. அதே போல் வருமானத்தை மீறிய செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கதாங்க செய்து. அதே போல் குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்குங்க. கணவன் மனைவி இடையே நிலவிய பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு.
ஒருவருக்கொருவர் எந்த மாதிரியான சூழ்நிலை என்றாலும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது மேலும் பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்தை பற்றிய பிரச்சனைகள் கவலை அளிக்கும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது பல்வேறு காரணங்களினாலோ கணவன் மனைவி பிரிந்திருக்க நேரிடுங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்கும். சிறு காரியத்திற்கு கூட அலைச்சல் அதிகரிக்குங்க. பண பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடும். கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசினியர்களுக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக அலுவலகத்தில் பணிச்சுமை என்பது உங்களுக்கு சற்று சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு பொறுப்புகள்ல வெறுப்பை ஏற்படுத்த இருக்கு. எந்த நிலையிலும் பொறுமை, நிதானம் ஆகியவற்றை இழந்து விடாதீங்க. சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விடாமல் இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூட்டணி ஏற்பட்டுள்ளதை கவனிக்க வேண்டுங்க. சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருக்கும். சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைப்பது கடினம் என்றாலும் அவர்களால் பெரிய அளவிற்கு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகள்ல நீங்கள் இந்த வாரத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படியே முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறையுங்க. கொடுக்கல் வாங்கலில் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். விஸ்தரிப்பு திட்டங்கள் அனைத்தையும் தற்காலிகமாக ஒத்தி போடுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. எதிர்பார்த்திருந்த நல்வாய்ப்புகள் சில கடைசி நேரத்தில் கை நழுவி போக இருக்கு. வெளியூர் பயணங்களினாலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் என்பது கிடைக்காதுங்க. அதே போல் திரைப்படத்துறையினருக்கு பல மாதங்களாக தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு எடுத்த படங்கள் தோல்வியுறுங்க. அதே போல் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லாவிடில் நஷ்டத்தை கொடுத்துவிடும் என்பதால நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக இல்லைங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் அளவோடு இருக்க வேண்டுங்க. மறைமுக வருமானம் சற்று குறையும். கூடுமான வரையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் பேசுவதையும் பழகுவதையும் தவிர்க்க வேண்டும். கற்பனையான கவலைகள் குழப்பத்தில் கொண்டு போய் விடக்கூடும். கூடுமான வரையில் மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ளுங்க. அதே போல் மாணவ மாணவியருக்கு கல்வித்துறைக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இருப்பதால் படிப்பில் சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் சற்று கடினமாகவே இருந்தாலும் விளைச்சல் நல்லபடியாக இருப்பதால் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள தருணங்கள்ல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்கள் வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவருக்கு உங்களால் இயன்ற அளவு உதவி செய்யுங்க. நிச்சயம் இந்த வாரத்தில் அவர்கள் உங்கள் வீடு தேடி வர இருக்காங்க என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அப்படி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.